இன்றைக்கி பிரியாணி செய்யலாம் வாங்க. ஒன்றரை கிலோ அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் வெங்காயம் ஆறு வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கிறேன். தக்காளி அஞ்சு தக்காளி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்றரை கிலோ சிக்கன் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். தயிர் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் புதினா அரைச்சி வச்சுருக்கிறேன். நெய் இருக்குது, இது கரம் மசாலா இருக்குது, அப்புறம் மிளகாத்தூள் இருக்குது, பட்டை கிராம்பு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய அளவு ஒரு டம்ளர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றுறேங்க. தேவையான ஒரு ஐம்பது மில்லி தான் ஊற்றுறேன். அப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சோடனே போடுறோம். வெங்காயம் பச்சை மிளகாய் போடுறேன். நல்லா வதக்கணுங்க. வதங்கட்டும். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கிறாங்க நல்லா பொன்னிறமாக. இப்போ இஞ்சி போடுறாங்க. நல்லா பெரிய ஸ்பூனால் நல்லா ரெண்டு ஸ்பூன் நல்லா வதங்கணுங்க. வதங்க வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ தக்காளி போடுறேன். தக்காளி நல்லா வதங்கணுங்க. வதங்கி போதே மஞ்சள் தூள் போடுறாங்க. நல்லா ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுருக்கேன். மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதங்கட்டும். ம் போடுறேங்க ஒன்றரை கிலோ சிக்கன். நல்லா வேகணுங்க. வேக மின்னுக்கு இந்த கொஞ்சோண்டு புதினா அரைச்சி வச்சுருக்குறேங்க. என்ன மேலே புதினா அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா போட்டு வதக்கி அப்படியே மூடி வேகட்டுங்க. சும்மா ரெண்டு வேகணுன்னா வரணும். மறுபடியும் மிளகாத்தூள் மசாலா போடுறதுக்கு வச்சுருங்க.
ஒரு முக்கால் கரண்டி போடுறேன் பிரியாணி பொடி, ஏன்னா மிளகாய் போட்டிருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு காரம், சில்லி மிளகாத்தூள் போடுறேன். காரம் பார்த்துக்கிட்டு தான் போடணும், கரெக்டாக போட்டிருக்கிறேன். உப்பு தேவையான அளவு ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன், நாலு ஸ்பூன் போட்டேங்க. இதுங்க அரை வேக்காடு வந்துருச்சுது. இப்போ என்ன செய்கிறேன்னா தண்ணி ஊற்றி ஒன்றரை கிலோ அரிசி, இதால் நாலரை கப்பு அரிசி போட்டிருக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஊறின அரிசி தாங்க இது போதும். ஆ இருங்க, நல்லா ரெண்டு கரண்டி தயிர் ஊற்றிட்டேன். கொஞ்சம் புதினா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியும். அதெல்லாம்
அரிசி போடுறேங்க. தண்ணி கொதிச்சிட்டு அரிசி போடுறேன்.
போர்டு வச்சுனாலே போதும். பிரியாணி
அப்படியே மேலே எல்லாத்தையும் தூவிட்டேங்க. என்ன வரேன், பிரியாணி தம் போட போகிறேங்க. தம் போடுற அளவுக்கு வெந்துருச்சுது. ரெண்டு இலை போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சிடணுங்க, காற்றா இது போகாமல். அப்புறம் மேலே தண்ணி, காற்று ஆவி போகாமல் இந்த மாதிரி பண்ணிவிட்டு தண்ணியை பிடிச்சி வைக்கணும். நிமிஷம் ஆயிட்டுங்க. தம் பிரியாணியை திறக்கிறேன்.
நான் டப்பா கொஞ்சம் எடுத்துட்டு வர போறேன்.
தம் பிரியாணி ரெடிங்க. என்ன பாருங்க, சூப்பராக பிரியாணி ரெடி. பிரியாணி வாங்க எல்லோரும் சாப்பிடலாம் பிரியாணி.